மோடி வந்து மாநில அரசு கொடுக்குற உரையை தான் படிக்கணும்னு சொல்லியிருக்காரு. இப்ப வந்து இது ஆளுநருக்கு எவ்வளவு பின்னடைவு?
அதான் நான் சொன்னது. ம் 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 சரி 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 ம் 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 தமிழகம் என்பது இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு திருப்பு முனையான மாநிலம்.
நீதிமன்றம் வந்து கவர்னரை கண்டிச்சாங்க. கவர்னருக்கு பல்வேறு கேள்விகள் எழுப்பியிருக்கு.
அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட பிறகு அது கையையே வைக்க முடியாது என்ற நிலை இருந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இடஒதுக்கீட்டுக்காக முதன் முதலில் சட்ட திருத்தம் கொண்டு வருவதற்கு பேராசான் தந்தை பெரியார் தலைமையிலே தலைமையில் நடைபெற்ற போராட்டம் தான் முதல் சட்ட திருத்தத்தை வழிவகுத்தது. இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு எந்த ஒரு பிரச்சனையை முன்னிறுத்தினாலும் அது தமிழகம்தான் முன்னின்று அதற்கான மணி ஓசையை எழுப்பி இருக்கிறது. பலர் சொல்லலாம், மாநில உரிமை மாநில சுயாட்சி என்று சொன்னாலே தமிழ்நாடு தான் மற்ற மாநிலங்களுக்கு நினைவுக்கு வரும். அதற்கு அடித்தளத்தை அமைத்து தந்தது அறிஞர் அண்ணாவும் அன்பு தலைவர் கலைஞரும். இன்றைக்கு அந்த வழியில் ஆட்சி நடத்துகிற தமிழ்நாடு முதலமைச்சர் நம்முடைய தளபதி அவர்களும் தான். எனவே நீங்கள் கேட்டதை போல் மாநில கவர்னருக்கு சில வரைமுறைகள் உண்டு, சில அளவுகோல் உண்டு, சில நெறிமுறைகள் உண்டு. அதை மீறுகிற நேரத்தில் தான் நாங்கள் உயர்நீதி உச்ச நீதிமன்றத்தை நாடுகிற நிலை ஏற்பட்டது. வழக்கிற்கான விவரங்களை கேட்டிருக்கிறார்கள். இரண்டு கட்ட நிலையில் உங்களுக்கு நேரம் தருகிறேன், உங்களுடைய பதிலை கூறு பதிலை கூறு என்று கேட்டிருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய ஆளுநருக்கு கொடுக்கக்கூடிய அந்த நெறிமுறைகள் வரைமுறைகள் மற்ற மாநிலங்களுக்கும் பொருந்தக்கூடிய வகையிலும் உச்ச நீதிமன்றத்தினுடைய கதவை தட்டிய ஒரே ஜனநாயக போராளி தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மட்டுமே.